இந்த தாய் மாமன் நாய் மாமன்றதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது இந்த பாருங்க பிளாக் பிரதர் காதல்ங்கிறது தெய்வீகமானது அதை எந்த கருப்பட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம் என் மனச அவ இழுக்க அவ மனசை நாய் இழுக்க இறுதியில எக்ஸ்ட்ரீம் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆயி போச்சு அதனால இனிமே நான் இங்கதான் தங்க போறேன் நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பனுக்கு தாளி அடிட்டீங்க இல்ல சும்மா விடாரு மறுநாளை வழிச்சு நக்கீடுறா சண்டி

பாருங்க சார் இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார் இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார் எங்கேயோ ஒரு வாரமா கரையாம்புத்து கட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார் இத வச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா இத வச்சிருந்தாலே வாழ முடியாது டேய் இத வச்சிட்டு நீயே வாழ கமான் டேய் லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன் முரமாமே நுரமாமேன்னு எப்பாவது வீட்டு பக்கம் வந்தேன் இந்த மூஞ்சியை சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன் ஆமா எல்லாரும் வாங்க வாங்க கொஞ்சம் கடா வட்டு என்னடா இது ஓ மரப்பணியா கட்டிக்கிட்டு ஒனிவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான் கல்யாணம் மட்டும் தானடா நடந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கணும் பாத்துறேன் இன்ன சின்ன ஆசை சேர கடிக்கு ஆசை உத்த ஆசை அது என்ன சின்ன சின்ன ஆசை நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன் டேய் ஆடா கொன்னியா இதென்ன அநியாயமா இருக்கு முதலர் பூவெல்லாம் தொங்கு பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன் இது என்ன தவிட்டு போட்டியா இருக்குது அப்படி எல்லாம் பேசாதீங்க எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க எங்க ஐயா பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க எங்க அம்மா ஐயா முதலர் கூட தவிட்டு முட்டியில தானுங்க நடந்தது அவங்க வாங்க காசு இல்லாத நாய் டே தவிட்டு ராமசாமி என் வாழ்க்கையவே நாசம் மாக்கிட்டியடா நல்ல வேலை உங்க ஒப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன் உலகாய் வியாபாரம் பண்ணியிருந்தானா முதலில் உள்ள மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்

உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறைய உங்க வியாபாரம் ஆச்சு மண்ணாங்கட்டியா சென்ஸ் போங்கடா போங்கடா என்ன லக்கேஜ் விட்டு போற தூக்கிட்டு போடா ராசா இந்த சாவிய வச்சுக்கா காஞ்ச மாடலாம் தெரியுது கல்லா பெட்டிய பத்திரமா பாத்துக்க ஆத்தா சந்தைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன் பசி எடுத்தா ரெண்டு உண்டே வந்துருவேன் இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தோ வந்த குட்டி சாத்தா இது இந்த வயசுல என்ன பிளாக் பண்ணுது இது கிட்ட சாவியை கொடுத்து போற இந்த கரை விலகுன மாதிரி அப்பா ஒழுங்க போய் டீ போடுப்பா டேய் யார் அப்பா அப்பா சிப்பாண்டா இந்த கராத்தை செய்யல ஏட்டி மிதிச்சிருவேன் கரெக்டா விடுப்பா பிள்ளங்க ஒரு டீ போடு ஸ்பெஷல் டீயா சாதா டீயா அத என்ன ஸ்பெஷல் டீ சாதா டீ கிளாஸ் கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல் கழுவா போட்டா சாதா டேய் அங்க போய் வாந்திடுற போடா டீ வேணா ரெண்டு வடை கொடு டேய் இவங்களுக்கு ரெண்டு வடை கொடுறே ஏதமே சங்கத்துளை போல் சங்கமானதே சாவிக்க விட்டாரே தெரியும் தெரியும்

நான் சொல்றேன் ஏது உனக்கு இந்த தவறு உட்காருங்க நீ சொல்றேன் ஏன்டா அலற அது ஒரு பெரிய சோக தண்ணே ஏன் தவறு திருடி எங்காவது உத வாங்கிட்டியா இல்லண்ட பின்ன இதை தள்ளிட்டு வந்துட்டியா அதுவும் இல்லண்ட பக்கத்து ஊர்ல ஒரு தவள் வித்துவான் ஏன் கடன் வாங்கியிருந்தான் அட கடவுளே நீயே ஒரு பிச்சைக்கார உங்ககிட்ட கடன் வாங்குனானா ஆமண்ண கடனை கேட்க போன இடத்துல திடீர்னு செத்து போயிட்டான் இந்த மூஞ்சியை பார்த்து எவன்டா உயிரோட இருப்பான் அவன் பொண்டாட்டிட்ட கடனை கேட்கலாம்னு போனேன் என் புருச ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு ஒண்ணு இந்த தவுளு இன்னொன்னு என் புருஷனோட இது நியாயமா படுதாடா இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துக்கியாடா இது நியாயமா படுதாங்க உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா இந்த இம்சைய தாங்க முடியலையா அண்டவா கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் மாரப்ப கவுண்டர் விருமாயி ஆகியோரின் மகன் செல்வன் ஜம்புலிங்கம் ஆகிய நான் தவுண்டச்சிபாளையம் சண்முகமணி வாத்தியார் தோழையம்மாள் ஆகியோர் மகள் செல்வி சிவகாமி ஆகிய தாங்களை இன்று முதல் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வதுடன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களில் சம உரிமை படைத்த உற்ற நண்பர்களாக வாழ்வோம் என்ற ஒப்பந்தத்தின் பேரில் உறுதி கூறுகிறேன் நானும் உறுதி கூறுகிறேன் மா இவனுக்கு சொன்னாங்க இப்ப குத்துஉலகலாம் ஏத்திட்டு என்ன இதெல்லாம் அந்த காலத்து பொம்பளை எல்லாம் மாத்த முடியாது கொஞ்சம் கொஞ்சமா அது யாரு அந்த பொண்ணுடா என்ன பொண்ணு கல்யாண பண்ற பக்கத்துல நிக்குதே தோழி அது யாரு முடியை காட்டிட்டியே யாருன்னு சொல்ற இந்த ஒரு வைஸ் பண்ண உனக்குத் தெரியாம இருக்கோம் நம்ம அது அப்ப

இந்த கலவாணி பயல் நம்பி சைக்கிள் குடுக்க சொல்லி அண்ணே குடுங்க திரும்பி வந்துருவானே திரும்பினா தான வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாதே இத்து போற இரும்பையே எட போட்டு திங்கிற நாய் இத நம்பி ஆயிரத்தி ஐநூறு சைக்கிள் நீ குடுக்க சொல்றேன் ஹலோ பிளீஸ் திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க எப்படா திருந்துறது எந்த வயசுல நாயே திருந்துறது ஐயோ போலீஸ் போலீஸ் ஓடியங்கடா ஓடியாங்க டேய் பம்பு பம்புடா பாத்தியா கஞ்சி முட்டை நேரத்து பம்பு அடிச்சிட்டு போயிட்டான் பாரு போலீஸா இது எங்க முடிச்சு பாத்து குப்பை ஏறறவன் இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கீங்க அண்ணே விடுங்கனே பம்ப நான் வாங்கி கொடுத்துறேன் விடுங்கனே

அரை மூட்டை அவிச்ச கடலையும் வாங்கிக்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் ஐட்ட அடைக்கும் போது ரூமே அதுக்குள்ள ஏறிச்சு விட்டுரு ஒரு மூலையில இருந்து அவளோ பொறுக்கு சொல்லு ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு அவ பொறுக்க நீ பொறுக்க அவ பொறுக்க நீ பொறுக்க ஐயோ அதுக்குள்ள விடிஞ்சு போயிருமேனே விடியட்டும்ங்கற அங்கதான் ஐடியாவே இருக்கு விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூல சேத்தி அவளோ உட்கார வெச்சு ரெண்டு பேர் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட் ஓ வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்ட் என்னன்னே இப்படி சொல்றீங்க என்ன நொண்ணன்னே எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல என்னையெல்லாம் வந்து நோண்டி நோண்டி கேக்குறீங்க. ஏனா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் எடுக்கலனா ஏன் வாழ்க்கை எங்க கெடுக்குறீங்க? நான் ஊர்ல எவனையுமே வாழ கூடாதுடா. ஆவுன்னா மரத்தடில கட்டை போட்டு உட்காருறீங்க. எத பஞ்சாயத்து பண்றீங்க. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஒரு ஏற்பாடு பண்ணுங்கடா. பெரிய உங்கள்ட்ட இத கேக்க வந்தேன் பாரு. பின்ன எங்க கிட்ட மூணு வாசி பையங்க கேப்பியா? என்னானாலும் சரி நான் பாத்துக்கறேன். போமா இன்னைக்கு உனக்கு மாத்தி தாண்டி இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ. இங்க பாரு இத மாட்டிக்கோ. பாரு

இது மட்டும் காவறீங்கன்னு தெரியட்டும் அப்புறம் பா நாளைக்கு நாளைக்கு நல்ல காலம் போருக்குது நல்ல காலம் அங்க பா அவ சொல்றத கேள் முதல்ல கேள் பாடு ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது அதிஷ்டம் வந்துகிட்டே இருக்கு ஐயோ யாரு அதிஷ்டம் வந்து சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் ஐயோ சொல்ல மாட்டேன் ஏய் பையன பொண்ணு இந்த அடி யோ திருடுற தேவனுக்கு பொலப்பா போச்சு அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சான் யா அப்படியே என்னன்னு தெரியல அத சொல்லியா

ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல எனக்கும் மரியாதை இல்ல அதனால உன் நிலமையை உசத்தி காட்றேன் என் முதல கெடுக்க வந்த முண்டா படக்க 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 என்னப்பா பச்சப்புள்ளையா என்னப்பா இதா பச்சப்புள்ளே என் வாழ்க்கைய பங்கு போட வந்த கறவாணி என்னிச்சு போடா என் முகத்தை முடிக்காது முடிக்காத ஒரு டீ போடுங்க கடக்கார என் இடையில டீ கிடையாது அண்ணா சண்டை போடு சீக்கிரம் போடு அண்ணா புள்ளூர் காரே ஏமாறல சண்டையில போய் வெளியூர் காரன் ஏமாத்த போறான் ஆடு விக்க போறே

என்னடி அருவாள் முப்பது கிலோ ஆட்ட வெட்டு அருவா இது கால பாய வச்சிரு கறிய உப்பு கண்ட போட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு சாப்பிடு உடம்ப உடம்பு அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு என்ன சொல்ற துணி எடுத்து ஆட்ட புடிய துணிய

இந்த ஏரியா பக்கமா வர கூடாது போடா மாமியார் சத்யா உன் தம்பி அந்த கரம் பண்ணி எனக்கு முதல்ல நடக்குடா பண்ணிட்டான் போ மாமியார் இப்போ நான் முதலுக்கு பண்ணியாகணும் ஏய் ராத்திரி பொழுது வரட்டும் அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது முதல் பகல் வை போ தெள்ளக்கிளே போய் ரெடி ஆகியா இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே இத நம்ம என்ன பண்றது டேய் என்னடா